வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். உலகத்து உறவுகள் நலம் வேண்டி இன்றைய நிகழ்ச்சியில் தொடர்கிறோம். இன்று தமிழாக்களின் காதல் சுகமானதா? காதல் என்றாலே ஒரு சுகமான விடயமாக எல்லோரும்
ஐயா, காதல் என்றா தமிழர் என்றானே, சிங்களவன் என்றானே, இங்கிலீஷ்காரன் என்றா உண்டு தானே.
தமிழாக்கள் காதலிப்பீனமா?
love
ஏன் அவை காதலிக்க கூடாது?
காதலிப்பது, love பண்ணுவது ஒரு கூலான விடயம் என்றே பலர், அதுவும் இளம் வயது உடையவர் நினைக்கிறார்கள். அதுவும் இளம் பருவ வயதை அடைந்தவர்கள் கிளுகிளுப்பாக இருப்ப என்று நினைப்பார்கள்.
ஒரு கிளுகிளுப்பு மாதிரி.
அவர்களின் பருவ வயதுகளால் அவர்களின் ஹோமோன்கள் தூண்டப்பட்டு ஆணின் மேல் பெண்ணும் பெண்ணின் மேல்
அது இயற்கை ஐயா, அது இயற்கை. என்ன அது மனிதன் என்று இல்ல, அது உயிரினங்கள் அத்தனைக்கும் அது இயல்பான ஒன்று.
காதல் அதை அதை மக்கள் எல்லோருமே விரும்புகிறார்கள் என்றபடினால் தான் அந்த காதல் காட்சிகளை சினிமாவிலும் கூட மிகைப்படுத்தி காட்டுகிறார்கள். என்ன, இரவு இரவாக கதைக்கலாம், பேசலாம், விரும்பிய இடங்களுக்கு
அது இப்ப ஐயா வந்து இந்த போன் வந்தபடியால் நித்திர மாதிரி கிடப்பாங்க, ஆனா உள்ளுக்கு காய்ச்சி கொண்டிருப்பாங்க.
டெக்ஸ்ட் பண்ணி கொண்டிருப்பாங்க, ஆளுங்கள் தெரியாமல் என்ன
பிளாங்கெட்டுக்கு இருந்து.
அப்ப இப்படி இந்த காதல் நினைக்கும் போது, பார்க்கும் போது, இல்ல பேசும் போது, படங்களில் பார்க்கும் போது மிகவும் ஒரு கூலான ரம்மியமான விடயமாக இருந்தாலும் அந்த காதலுக்கு பின் நிறைய விடயங்களை நாங்கள் அர்ப்பணிக்க வேண்டி இருக்கிறது. அதைத்தான் ஒரு காதலை ஒரு வித்தியாசமான கோணத்தில் நாங்கள் சிந்திச்சிருக்கிறோம், நினைத்திருக்கிறோம். அதை பற்றி தான் இப்போது பேச இருக்கிறோம். இப்பொழுது ஒரு ஆணும் பெண்ணும் காதல் வசப்பட்டிருந்தால் ஒவ்வொரு நாளும் போய் அவர் சந்திக்கணும். வீட்டை ஒரு பருவ வயது ஆண் அப்பா அம்மா சகோதரங்களோட இருந்தவர், சாப்பிட்டுட்டு இருந்து கதை கொண்டிருந்தவர் ஒரு காதல் வசப்படுகிறார் என்றால் அந்த காதலிக்காக அவர் போகணும்,
துடிப்பார், துடிப்பார், துடிச்சு கொண்டிருப்பார்.
போய் இரகசியா காணணும், இனி அப்பா அம்மாவுக்கு தெரியாம போகணும், வீட்டுல உள்ள தெரியாம போய் கதைக்கணும், பேசணும். அப்படி
உடன்பிறப்புகளுக்கு தெரியாம
போய் கதைக்கணும். அப்படி கதைக்க இல்ல இல்ல போய் I love you சொல்லலைன்னா அவர்கிட்ட காதல் பிறகு வளராது, நின்ற விடையில என்ன.
இல்ல, ஆளுக்காள் சந்தேகம் வந்துடும், இவர் வெளியில இவர் வேற எங்க பார்த்துட்டாரு ஒன்று.
அப்ப முக்கியமாக இதுல முக்கியமான ஒரு விடயத்தை நாங்கள் சொல்ல ஆசைப்படுகிறோம் என்னன்னு சொன்னால், ஒரு 16-17 வயதில் இருக்கும் ஒரு பிள்ளைக்கு, ஆணுக்கோ பெண்ணுக்கோ, அவர்களுடைய பொன்னான நேரம் வந்து படிப்பை அவர் கோட்டை விடுவாராயிருந்தால் அடுத்து அவர் எந்த நாட்டிலேயும் எங்கேயும் போனாலும் அவர் முன்னேற இயலாது, சர்வைவ் பண்ண இயலாது. இந்த படிப்பால்தான் நாங்கள் முன்னேறி இருக்கணும். அப்படித்தான் அவர்கள். இப்ப
இல்ல, நான் ஒன்று சொல்றேன் என்றால், எங்கட நாட்டு வளர்ப்பும் இங்கத்த நாட்டு வளர்ப்பும், இங்க வந்து என்ன செய்வாங்க என்றால் அந்தந்த வயதுல அந்தந்த வேலையை செய்ய சொல்லுவாங்க. கேர்ள் ஃப்ரெண்டோ பாய் ஃப்ரெண்டோ என்னத்தை அனுபவிங்கோ, குறிப்பிட்ட ஏஜ் வந்த உடனே எல்லாத்தையும் பிரேக் பண்ணி போட்டு படிப்பாங்க. அதுல வந்து 75 வீதமான ஆக்கள் சக்சஸ் ஆயிருப்பான், 25 வீதம்
சக்சஸ்
பண்ணுவீனம்.
அதே நேரத்துல படிப்பும் படிப்பா
படிக்க ஏன்னு சொன்னா அந்த நேரத்தை அந்தந்த வேலையை செய்ய விடணும். அதை செய்ய எங்கட ஊர்ல வந்து மறக்கிறதெல்லாம் அதுக்கு அதை இன்னும் தூண்டப்படுது.
ரெண்டும் கெட்டு வாரம்.
அப்ப இப்ப படிக்கிற நேரம் அது கட்டாயம் படிக்கணும். ஆனால் இந்த நாடுகளை பொறுத்தவரையில காதலும் செய்து படிக்க வேணும்னா ரெண்டையும் உண்மையாக கஷ்டம். ரெண்டையும் ரெண்டு பேரெல்லாம் கொண்டு போறேன் ஒரு கஷ்டமான சூழ்நிலை. அது ஒரு பருவ வயதில் இருப்பவர்களுக்கு பெரிய ஒரு சுமை. ஆனால் இந்த பொன்னான நேரம், இந்த படிக்கிற வயதில், இந்த டீனேஜில் அவர்கள் படித்து ஒரு நல்ல நிலைக்கு வரவில்லை என்று சொன்னால் அவர்களின் வாழ்க்கை ஜீரோவாகத்தான் முடியும். பிறகு காதலித்து A to Z வேலைக்கு தான் போக வேண்டிய கட்டம் வரும். எனவே நீங்கள் படிக்கிற வயதில படிக்கவும் வேண்டும். காதல் வந்தால் காதலையும் கொண்டு போகத்தான் வேண்டும்.
கொள்ள வேணும்.
ரெண்டும் ரெண்டு தண்டவாளமாக இருக்கும். அதுல உங்கள் வாழ்க்கை போனால் உங்கள் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக இருக்கும். I love you என்ற இந்த மூன்று எழுத்தில் வரும் இந்த உணர்ச்சிகளுக்கு அடிமைப்பட்டு இதே நோக்கமாக இல்லை இதையே வாழ்க்கையாக கொண்டு போகத்தான் சொல்லும் ஒரு உணர்வுகளின் அடிப்படையில் போனால், ஆனால் அறிவாக சிந்தித்து ரெண்டையுமே ரெண்டு தண்டவாளமாக கொண்டு போவீர்களா இருந்தால் உங்கள் வாழ்க்கை வசப்படும். ஒரு பெண் ஆணை பார்த்து, இல்லை ஒரு ஆண் ஒரு அழகான பெண்ணை பார்த்து I love you என்று சொன்னால் நாங்கள் ஜாலியாக சுத்தலாம், அல்லது எனக்கு ஒரு தேவை ஏற்பட்டால் அவருடன் நான் வெளியே போகலாம், இல்லை வீட்டில் அப்பா அம்மா எதிர்க்கும் பல விடயங்களை நான் அவர் மூலம் சாதிக்கலாம், இல்லை அவள் மூலம் சாதிக்கலாம் என்றே காதல் முதல் ஆரம்பிக்கிறது. என்ன வெளியில போய் சுத்தலாம் படிக்கலாம் என்றால், ஆனால் சிலர் படிப்பையும் பார்த்து சுத்தை கொண்டும் இருப்பார்கள், அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுகிறார்கள். அப்ப I love you சொன்னால்
அதுக்கு காரணம் ஐயா வீட்டு வசதி தான்.
ஐயா
வசதி இல்லவன் என்ன அனுபவிக்கலாம், வசதி இல்லாங்களே என்ன ஒரு கோட்டை விடணும் அல்லது காதலை விடணும்.
யா மற்றது இப்ப அந்த அன்பை பரஸ்பரம் காட்டினது அன்போடையே நிக்க கூடாது, அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகணும். என்ன இப்ப ஒரு பொறுமையாக இருந்து சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தினாலும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு அந்த காதலுக்கு பின்னால். இப்ப love பண்ணி போட்டு நாங்கள் ஒரு பொறுப்பான மறுமொழியை சொல்ல இயலாது என்று சொல்லி விடவும் இயலாது இந்த நாடுகளில் இல்லை எங்கேண்டான. அப்ப காதலித்தவர்கள் பொறுப்புணர்ச்சியோட செயல்படணும். 18 வயது பொடிய பிள்ளைக்கு வாழ்க்கை பற்றி என்ன புரிந்துணர்வு தெரியும், என்ன அவருக்கு தெரியும். அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கும் வாழ்க்கையை பற்றி ஒரு புரிந்துணர்வே தெரியாது. I love you சொல்றதை தவிர அதுக்கு அங்கால நிறைய விஷயங்கள் இருக்கு. என்ன படிக்கணும், அவர்கள் வாழ்க்கையில ஜெயிக்கணும். மற்றது ஒரு புரிந்துணர்வின் அடிப்படையிலே அந்த காதல் வருமா இருந்தால் அவர்கள் ஜெயிப்பார்கள் என்று சொல்லுகிறார்கள்.
புலம்பெயர் நாட்டை பொறுத்தவரையில் இந்த காதல் எல்லாம் சாதாரண விஷயம். காரணம் வந்து இந்த சோசியல் மீடியாக்கள், டிக்டாக், பேஸ்புக், வாட்ஸ்அப் இருக்கிறபடியா நீங்க வந்து ஒவ்வொரு நாளும் போன் அடிச்சு கதைக்க வேண்டிய அதுலயே ஒரு ரெண்டு ஒரு love ஸ்டோரியும் லவ்வையும் போட்டு ஒரு லைக் பண்ணினீங்கன்னா சரி, இன்றைய கதை முடிஞ்சுது, அடுத்த கதை திருப்பி கண்டினியூ பண்ணும்.
இல்லையே, என்ன பிரச்சனைன்னு சொன்னால் எங்கட நாட்டுக்கு இந்த நாட்டுக்குள்ள வித்தியாசம் வேண்டாம். இங்க வந்து அதை பெருசுபடுத்துறேன், பெட்ட பொடியோட கதைக்கிற எங்கட ஊர்ல சின்ன வயசுலேயே பிரிச்சு விட்டுறோம் பெட்ட வேண்டாம். அப்ப எங்களுக்கு என்ன தூண்டுதே ஒழிய எங்களுக்கு அந்த இது அந்த இது இங்க வந்து அது இல்லை.
இல்ல
சாதாரணமா புழங்குறபடியா அவங்களுக்கு அந்த பெரிய வித்தியாசம் ஒன்றும் தெரியுது இல்லை. நிறைய பேரண்ட்ஸும் இங்க வந்து ஒரு பிள்ளையோட கதைச்சால் பிரச்சனை இல்லை. எங்களோட ஊர்ல பட்டியோட கதைச்சாலே காணுமே, கண்டு கண்ணால காணுமே, வீட்டை போய் மீறிதான் நடக்கும். இங்க அப்படி இல்லை, வேறுபாடு இல்ல.
நாட்டுக்கு நாடு வேறுபாடு வேறுபாடு.
வேறுபாடுனா அந்த அந்த முறை வேறு முறைமை. இங்க வந்து என்ன கூடி திருவினோம், எல்லாம் செய்வோம், எல்லாம் செய்வோம், என்னன்னா ஃப்ரெண்ட்ஸ் விட்டுக்கிறோம்.
அதான் அது ஒரு முக்கியமான இங்க வந்து அவர் காதலிக்கிறாரோ இல்லையோன்னு அறியல.
அதான் ஒரு problem.
அது வீட்டுக்கு ஒரு புள்ளியை கூட்டி கொண்டு வந்தா இங்க அப்பா அம்மா ஒன்றும் கதைக்காம ஏதாவது பேசாம இல்லை ஐயா இந்த பேச ஃப்ரெண்ட் விடும்.
This is my best friend.
அவன் நாங்கள் ஏதாவது அப்படி நீ உனக்கு மனதில் எண்ணம் இருக்கொண்டோ ஃப்ரெண்டுக்கும் லவ்வுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியாதான் முதல் சொல்லிவிடும் என்ன எல்லாரும். அப்ப ஒரு உறவு என்பது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் முதல் ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து தான் ஆரம்பிக்குது.
அது
என்ன நட்பிலேருந்து, நல்ல நட்பிலேருந்து தான் காதலும் மலருது, கல்யாணமும் வருது, வாழ்க்கையும் வருது.
ஆரம்பிக்கும்.
என்ன அப்ப நல்ல நட்புக்கும் காதலுக்கும் எங்களுக்கு வித்தியாசம் தெரியல. நாங்களே ஒரு ஆண் ஒரு பொம்பளையை வீட்டை ஒரு கேளை கூட்டி கொண்டா உடனே எங்களுக்கு மனதில எண்ணம் பெறும், இதை காதலிக்கிறார்களோ இல்லையோ ஒன்றுதான் என்ன. அப்ப நட்பிலேருந்து தான் எல்லாமே உருவாகும். எனவே நல்ல நட்புகள் நல்ல வாழ்க்கையை உருவாகும், நல்ல காதலும் நல்ல வாழ்க்கையா உருமாற இடம் உண்டு.
ஐயா, இதுல என்ன ஒன்று கண்டால், ஒரு பொம்பளை பிள்ளை ஆம்பளை கூட்டி வந்தால் பிரச்சனை இல்லை, அது ஃப்ரெண்டு சொல்லிக்கிறோம். ஆனா ஒரு ஆம்பளை பெட்டியை கூட்டி வந்தா அந்த வீடு அல்லோ அல்லப்பட்டுரும், அல்லோ அல்லப்பட்டுரும்.
தலைகீழாக மாறி.
என்றால் எங்கடா இதை பிடிச்ச, அங்க அவன் உண்மை சொல்ல முன்னமே அங்க வத்திடம் இல்ல.
அடுத்தது உங்கள் பொன்னான நேரத்தை நீங்கள் எப்படி செலவழிக்கிறது என்பதில் இருக்கு. டீனேஜிலே நீங்கள் காதல் என்று சொல்லி பின்னாலே படிப்பை விடுவீர்களா இருந்தால் வாழ்க்கையிலே தோல்விதான் வரும். காதலையும் இதை மீண்டும் சொன்ன விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்கிறோம். இது ஒரு முக்கியமான விடயம் என்றதுக்காக இளம் பிள்ளைகள் அவதானியுங்கள். நீங்கள் அந்தந்த வயதிலே அதில் செய்ய வேண்டும். இல்லையோ என்றால் பிறகு ஒரு மனம் ஏங்கும் அந்த வயதை தாண்டி போனால். என்றாலும் காதலையும் உங்கள் வாழ்க்கையையும் படிப்பையும் நீங்கள் ஒரு சமதளத்தில் கொண்டு போவீர்களா இருந்தால் உங்கள் வாழ்க்கை நிச்சயம் ஜெயிக்கும்.
நிதானம், நிதானம் தேவை.
எனவே உங்கள் வாழ்க்கை வளம் பெற எங்கள் வாழ்த்துக்கள். காதல் கூலானதுதான், அது நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுகிறீர்கள் என்றதை பொறுத்தே இருக்கு.
நன்றி.
தமிழாக்கள் காதலிங்கோ காதலிங்கோ காதலிங்கோ.
காதலிங்கோ, சந்தோஷமா இருங்கோ, வாழ்க்கையை அனுபவிங்கோ, மீண்டும் வாழுங்கோ.
சரியோ?
மீண்டும் நல்ல ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.